நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு budget உரையை சமர்ப்பித்திருக்கிறார். இந்த budget துவங்கிய போதே மக்களிடம் மாபெரும் எதிர்பார்ப்பாக இருந்தது வருமான வரி விலக்கு. வரும் மார்ச் மாதம் ஏழு லட்சத்திற்கு மிகுந்து வருமானம் இருப்பவர்கள் வருமான வரி கட்ட வேண்டும். அதாவது ஏழு லட்சம் வரை வருமான வரி விலக்கு இருந்தது. அதை தற்போது பனிரெண்டு லட்சமாக கூடுதலாக ஐந்து லட்சத்தை உயர்த்தி தந்திருக்கிறார் நிதியமைச்சர். இந்த செய்தி நடுத்தர மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. பன்னிரண்டு லட்சம் வரை வருமான வரிக்கு கூடுதலாக எழுபத்தி ஐயாயிரம் கழிவு கிடைக்கும். ஆக மொத்தம் பனிரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்திற்கு வருமான வரி கிடையாது. நிர்மலா சீதாராமன் தனது எட்டாவது budget உரையை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். தான் வாசித்த உரைகளிலேயே மிக குறைந்த நேரத்தை எடுத்திருக்கிறார். அதாவது ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்களில் இந்த வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். முன்னதாக அவர் உரையை தொடங்கிய நேரத்தில் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்கின்ற திருவள்ளுவரினுடைய திருக்குறள் செங்கோன்மை என்ற அதிகாரத்தில் நீதியோடு ஆட்சி புரிவதை, உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்பார்த்து வாழ்கின்றன, அதை போல குடிமக்கள் எல்லோரும் அரசனுடைய நீதியை தவறாது ஆட்சியை எதிர்பார்க்கின்றன என்கின்ற பொருள்படும் இந்த திருக்குறளை வாசித்து இதற்கு பிறகு இந்த வருமான வரி விலக்கை அறிவித்திருக்கிறார். அதே போல மூத்த குடிமக்களுக்கு வட்டி வருமானத்திற்கு ஏற்கனவே ஐம்பதாயிரம் வரை டிடிஎஸ் வரி விலக்கு தரப்பட்டு வந்தது. அதை தற்போது ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி தந்து அதிரடி பட்ஜெட்டை தந்திருக்கிறார். அதே போல வீட்டு வாடகைகளுக்கான டிடிஎஸ் உச்சவரம்பு ஆறு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு சொந்த வீடுகளுக்கு வரிச்சலுகை தரப்பட்டிருக்கிறது. இந்த பனிரெண்டு லட்சம் வரையிலான வருமான வரி விலக்கு என்பது ஒரு முக்கிய அறிவிப்பாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது.